ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசியில் சேர்ந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுரம் மாரியம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயம் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குன்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் அணுகக்கூடிய நபர்களாக இவங்க இயற்கையாகவே காணப்படுவாங்க. எந்த ஒரு விஷயமானாலும் சரி தொடர்ந்து போராடி அதில் வெற்றி கனியை பார்ப்பாங்களா. அது மட்டும் இல்லாமல் தனக்காரகனாக குரு பகவான் ராசியில் நீங்கள் பிறந்ததால பணத்தின் பின்னால் ஓட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை விட மனசு தான் பெரிதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை கொடுப்பீங்க. மிகப்பெரிய செல்வேந்திரர் ஆனாலுமே கூட உங்களை சிறிய அளவில் அவமதித்தார் எனில் அவரை அறவே ஒதுக்கி விடுவீங்க. மேலும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழிலில் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. மேலும் சயன மோட்ச ஸ்தானமான பன்னிரெண்டாவது இடத்திற்கு அதிபதியாக செவ்வாய் வருவதால் மகான்களின் ஜீவ சமாதிக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல விதங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும். சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது மென்மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோதாண்ட குரு என்று அழைப்பாங்களா. எனவே குறுக்கிடும் போராட்டங்களால் அவ்வப்பொழுது சந்தோஷத்தை இழக்க நேரிடும். இறைவனே மனிதாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் திளைத்த தலங்களுக்கு சென்று வரும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ராசியில் வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலம், பூரடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையும் வீர செயல்களையும் செய்யும் குணம் கொண்டவங்களாங்க தான் தனுசு ராசிக்காரங்க காணப்படுவாங்க. மேலும் இந்த ராசிக்காரங்க எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேலும் தனுசு ராசியினருக்கு பயணம் செய்வது அப்படிங்கிறது பிடித்தமையாக இருக்கக்கூடும். மேலும் அந்தந்த இடங்களை பற்றி ஆராய்ந்து இருப்பதும் இவங்களுக்கு பிடித்த விஷயமா இருக்கக்கூடும். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் நேர்மையாக இருப்பதை விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. தன்னிச்சையான குணத்திலும் மற்றும் குழந்தைத்தனமான செயலிலும் காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நெருப்பு ராசியாக இந்த தனுசு ராசி சொல்லப்படுது. அதனால் இந்த ராசியில் பிறந்தவங்க அதிகமாக கோபப்படுவாங்க. அதனோடு மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரங்க தைரியமாகவும் தலைமை பொறுப்போடு இருப்பாங்க. தலைமை தாங்கக்கூடியவர்களாகவும் தைரியசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உள்ள நபர்களாகவும் இவங்க வந்து இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் இவங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் பின்வாங்கவே மாட்டாங்க. துணிஞ்சு எல்லா விஷயத்திலுமே வெற்றி பெறுவாங்க. மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பு ஆற்றல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசியில் பிறந்தவங்க எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதீத புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. இவங்க எல்லோரிடமும் அன்பாக பழகுவாங்க. ஆனால் யாருக்கும் அடிப்படைய மாட்டாங்க. இப்படிப்பட்ட அன்பு நெஞ்சங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு ஆறாவது இடத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு புதன் இணைகிறார். மேலும் புத சுக்கிர யோக பரிவர்த்தனை யோகம் போன்றவை அமைந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும். நிதி பற்றாக்குறை நீங்கும். அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த அந்த விஷயத்தில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதாயம் தரும் தகவல்கள் அதிகமாக கிடைக்குங்க. மேலும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் நடைபெறுவதால் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான், ஆறாவது இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான், இந்த இரண்டு கிரகங்களின் பரிவர்த்தனை அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளவு தான் உழைத்தாலுமே உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கிறது கிடைக்காம போகும். திடீர் திடீரென வரும் மாற்றங்கள் மனக்கலக்கத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் உள்ள கூட்டாளிகள் விலகுவதாக சொல்லி அச்சுறுத்துவாங்க. புதிய வழக்குகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். எதிரிகளின் பலம் கூடும். இந்த நேரத்தில் எதை செய்தாலுமே யோசித்து செய்வது நல்லது கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் கும்ப ராசியில் வந்து ராகுவும் சிம்ம ராசியில் வந்து கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் முன்னேற்ற பாதையில் சில இடையூறுகள் வரக்கூடும். இருப்பினும் கூட தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க நீங்கள் அதை முறியடித்து வெற்றி பார்ப்பீங்க. மேலும் உத்தியோக மாற்றம் உறுதியாகி மனக்குழப்பத்தை அகற்றும். அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அதுவும் கைக்கூடி வரப்போகுது. மேலும் பூர்வீக சொத்துக்களில் பிரித்து கொள்வதில் இருந்து வந்த தகராறுகள் நீங்க போகுது. தொழில் மாற்றம் சிந்தனைகளும் அதிகரிக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி கைக்கூடி வரும். மேலும் பொருளாதாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலைகள் மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது சகல பாக்கியங்களையும் வழங்க சர்வ பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேச ராசியில் புதன் சென்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் புதன் பகவான். அவர் ஒன்பதாவது இடத்திற்கு அதிபதியான சூரியனோடு சேரும் பொழுது புத ஆதித்ய யோகம் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர் வழி ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். பிரபலமானவர்கள் உங்களுக்கு பின்னாடி நின்று உங்களுக்கு நல்ல காரியங்களை செய்து கொடுப்பாங்க. பிள்ளைகளின் கல்யாண முயற்சி கைகூடி வரும். மணவிழா மட்டுமல்லாமல் பெற்றோரின் மணி விழா, கிரக பிரவேசம் போன்றவை நல்ல விதமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு பகவான் சென்றிருக்காரு. அவ்வப்பொழுது குருவின் பார்வை முழுமையாக உங்கள் ராசியில பதியுது. எனவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்கள் எளிதில் நடக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சகோதரர் ஒற்றுமை பலப்படும். லாபம் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் ஒரு பொற்காலமான ஒரு காலம் உங்களுக்கு அமைய போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் கலைஞர்களுக்கு நட்பால நன்மை கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு நினைவாற்றல் பளிச்சிடும். பெண்களுக்கு அருகில் இருப்பவர்களின் ஆதரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் சுபகாரிய பேச்சுகள் முடிவாகுங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆறு, ஏழு, பன்னிரெண்டு, பதிமூன்று. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான சிறப்பான நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.